சிவபெருமானின் 64 திருக்கோலங்கள். 64இல் இந்த எபிசோடில் 4 மட்டும் பார்ப்போம். சந்திரசேகரம். சூரிய ஒளியை பெற்று இரவின் இருளை அகற்றும் பொருட்டு உதித்தவன் சந்திரன். அவனுக்கு தக்ஷன் என்னும் அரசன் சாபத்தால் தான் கற்றுணர்ந்த கலைகள் ஒவ்வொன்றும் நாள் கணக்கில் குறைந்தது. அவை அனைத்தும் தன்னை விட்டு போய்விடுமோ என்று அஞ்சி சிவனை சரணடைந்தான். இறைவனும் வளர்ந்து தேயும் மரணமில்லா வாழ்வை அளித்து அதன் அடையாளமாக பிறைநிலவை தன் தலையில் சூடிய காட்சிதான் இந்த சந்திரசேகரம் அப்படிங்கிற காட்சி. ரெண்டாவது அர்த்தநாரீஸ்வரம். ஆணும் பெண்ணும் சரிசமம், சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்று உமையொருபாகனார் காட்சியளித்த அம்மையும் அப்பனுமாக திருக்கோலம் அர்த்தநாரீஸ்வரம் எனப்படும். சக்கர பிரதானம். ஆனந்த தாண்டவம் ஆடும்போது சிவன் தன் கால்களால் வரைந்தது சக்கர உருவம். அதை கைலாயத்திலிருந்து பெயர்த்தெடுத்த சலந்தரன் தன் தலைமுடியில் வைத்து சக்தி பெற எண்ணினான். முடிமீது வைத்த நொடி அச்சக்கரம் அவனை அழித்தது. மகாவிஷ்ணு இச்சக்கரத்தை பெற விரும்பி தினசரி சிவனை தியானித்து தினமும் 1000 மலர் கொண்டு பூஜித்தார். திருவிளையாடல் நிகழ்த்த எண்ணிய சிவன் ஒரு மலரை ஒரு நாள் மறைத்து விட்டார். மகாவிஷ்ணுவுக்கு ஒரு மலர் குறைந்தது தெரிய வந்ததும் தன் வலக்கண்ணை பிடுங்கி செம்மலராக கருதி அர்ச்சித்தார். இதனால் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் திருமாலுக்கு அந்த சக்கரத்தையும் இழந்த கண்ணையும் செந்தாமரை கண்ணன் என்ற பெயரையும் அளித்து அருளிய கோலம்தான் சக்கர பிரதானம். 4 தட்சிணாமூர்த்தி. படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மா, கலைகளின் அரசி சரஸ்வதி இவர்களின் புத்திரர்களான சனகர், சனாதரர், சனந்தனர், சனத்குமார் ஆகிய 4 பேருமே மெய்நிகழ்வின் உண்மை பொருளோ தத்துவமோ அறியவில்லை. சிவபெருமான் மௌன குருவாய் யமதசையான தென் திசை நோக்கி அமர்ந்து அவர்களுக்கு அறிவுறுத்திய திருக்கோலம்தான் தட்சிணாமூர்த்தி. வருகின்ற எபிசோடில் 4 நான்காக மற்ற உருவங்களை பற்றி பார்ப்போம்.